Hi, this is Sandhya. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கிளைகாலிக் ஆசிட். இப்போ நிறைய பேர் என்ன பண்றீங்கன்னா ஃபேஸ் வாஷ், சிரம் எல்லாம் யூஸ் பண்ணும்போது அதுல வந்து இந்த மாதிரி ஆசிட்ஸ் இருக்கிற மாதிரியான சிரம்ஸ் யூஸ் பண்றீங்க. எந்த ஆசிட் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து சூட் ஆகும்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம யூஸ் பண்ணலாம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது என்னன்னா கிளைகாலிக் ஆசிட். இந்த ஆசிட் வந்து பிக்மெண்டேஷன் அண்ட் ஸ்கின்ல வந்து பிம்பிள் வந்து மார்க் இருக்கிறவங்களுக்கு, அன்ஈவன் டோன், அப்புறம் பார்த்தீங்கன்னா அண்டர் ஐ டார்க்னஸ் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே இந்த சிரம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா வீக்லி ட்வைஸ் தான் யூஸ் பண்ணணும். யூஸ் பண்றதுக்கு முன்னாடி ஒரு பேட்ச் டெஸ்ட் பண்ணிடணும். பேட்ச் டெஸ்ட் பண்ணிட்டு உங்களுக்கு ஏதாவது இரிட்டேஷன் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஜென்ரலா இதை போடும்போது ஸ்கின்ல அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்க்கு ஒரு நம்னஸ் இருக்கும், அது நார்மல் தான். ஸோ அந்த மாதிரி இருந்தா ப்ராப்ளம் இல்லை, நீங்க தாராளமா யூஸ் பண்ணலாம். நீங்க ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு அப்ளை பண்ணணும். இப்போ அப்ளை பண்றீங்க, இன்னைக்கு அப்ளை பண்றீங்கன்னா அதுக்கப்புறம் த்ரீ டேஸ் கழிச்சு தான் நீங்க வந்து எகெயின் அப்ளை பண்ணணும். அந்த அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து நல்ல ஒரு face wash, moisturiser and sunscreen lotion use பண்றது ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி ஆசிட்ஸ் எல்லாம் வந்து நம்ம ஸ்கின்னை வந்து பீல் பண்ணும். பீலிங் ஆஃப்டர் that healing, இந்த ரெண்டு ப்ராசஸும் ஒரே ரேஷியோல வரும்போது ஸ்கின் நல்ல க்ளோவா இருக்கும் அண்ட் ஷைனிங்காகவும் இருக்கும். இந்த கிளைகாலிக் ஆசிட் யூஸ் பண்றதுனால என்ன ஆகும்னா பிம்பிள் அதிகமா இருக்கிறவங்க யூஸ் பண்ணக்கூடாது. இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, இல்ல இந்த டேண்ட்ரஃப்னால வந்து ஸ்கின்ல அலர்ஜி, அப்புறம் ஐப்ரோஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா சில பேருக்கு டேண்ட்ரஃப் அப்படியே நிறைய இருக்கும். அவங்க இதோட அப்ளிகேஷன் பாத்தீங்கன்னா நம்ம எப்படி அப்ளை பண்ணணும்னா ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு உடனே நம்ம அப்ளை பண்ண ஆரம்பிக்கணும். கொஞ்சமா காட்டன்ல வந்து அந்த சிரம் வந்து டிப் பண்ணிட்டு face, ear, neck, front, back இப்படி அப்ளை பண்ணும்போது எல்லாமே ஒரே மாதிரி ஈவனா வரும். ஒரு சிலர் க்ரீம் எல்லாம் அப்ளை பண்ணும்போது எப்படி பண்றீங்கன்னா ஃபேஸுக்கு மட்டும் அப்ளை பண்றீங்க. அப்படி அப்ளை பண்ணாம நான் சொன்ன மாதிரி அப்ளை பண்ணீங்கன்னா ஒரே மாதிரி ஈவனான டோன் கிடைக்கும். Oil skin, sensitive skin, pimples இருக்கிறவங்களுக்கு வந்து இந்த சிரம் கண்டிப்பா சூட் ஆகாது. உங்களோட ஸ்கின் டைப்புக்கு ஏற்ற மாதிரியான சிரம் நம்மளோட அப்கமிங் வீடியோஸ்ல சொல்றேன். இந்த டிப்ஸ் யூஸ்ஃபுல்லா இருந்தா நம்மளோட சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.